கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் இருபத்தி ஓராம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். ரோமர் பத்து பத்தை கவனிப்போம். நீதியுண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், இரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். இந்த இடத்துல நாங்கள் கவனிக்கின்ற காரியம், விசுவாசம் என்பது இருதயத்திலே காணப்படும். ஆனால் நாங்கள் அதை வாயினாலே அறிக்கை பண்ண வேண்டும் என்று சொல்லி இந்த இடத்திலே, இந்த வசனத்திலே நாங்கள் கவனிக்கலாம். இஸ்ரவேல் ஜனங்கள், யூதர்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமைக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து கூட சொல்லுகிறார், என்னிடத்திலே நான் செய்கின்ற அடையாளங்களை பார்த்து என்னை விசுவசிக்கவில்லையா என்று கேட்கிறார். எத்தனை அற்புதங்களை அவர் செய்கிறார். மரித்தவர்களை கூட உயிரோடு எழுப்பினார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். முன்னொரு போது நடக்காத பெரிய காரியங்களை அவர் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர்களாலே அவரை விசுவாசிக்க முடியவில்லை, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனாலும் அவருடைய வார்த்தையை கவனமாய் கேட்கின்றவர்கள் அவரை நம்புகிறார்கள், ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். ஏனென்றால் அது தேவனுடைய வார்த்தை. இந்த இடத்திலே தான் நாங்கள் கவனிக்க வேண்டிய காரியம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் அவர் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்கிறான். அவர் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்கிறவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மெசியாவாக விசுவாசிக்கிறான். இங்கு நாங்கள் பார்க்கின்ற காரியம், நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும். அப்ப எங்களுடைய இருதயத்தில் முதலாவது விசுவாசம் வருகின்றது. அது எங்கு நிறைவடைகிறது என்று சொன்னால் ரட்சிப்பிலே நிறைவடைகின்றது. வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். இங்கு நாங்கள் கவனிக்க வேண்டிய காரியம், நாங்கள் மற்றவர்களுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்துவை எங்களுடைய மெசியா என்று நாங்கள் ஏற்றுக்கொள்வதாக அறிக்கை பண்ண வேண்டும். அவர்தான் மெசியா, அவர்தான் வாக்களிக்கப்பட்ட மீட்பர் என்று அறிக்கை பண்ணப்பட வேண்டும்.
அப்பொழுது எங்களுடைய ரட்சிப்பு பூரணமாகிறது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் இயேசு கிறிஸ்துவை பத்து கடவுளில் ஒரு கடவுளாக நினைத்து பதினோரு பதினோராவது கடவுளாக வழிபட்டு கொண்டிருக்க முடியாது. தேவன் அனுப்பிய மெசியா ஒருவர் தான். எல்லா ஜனங்களுடைய பாவங்களுக்காகவும் தன்னுடைய ஜீவனை கொடுக்க வந்தவர் ஒருவர் தான். அவர் தேவனோடு ஒன்றாயிருந்தவர். அவர் மரணம், பாடுகள், மரணம், உயிர்த்தெழுதலின் பின்னர் பிதாவின் வலது பார்சத்தில் உட்கார்ந்து இருக்கிறார். அதை நாங்கள் விசுவசிப்போம், அறிக்கை பண்ணுவோம், வெளியரங்கமாக அறிக்கை பண்ணுவோம். அப்பொழுது நாங்கள் ரட்சிக்கப்படுவோம். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, ஐயா, நாங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவசித்தால் மாத்திரம் போதாது. அதனை எங்களுடைய வாயினாலே நாங்கள் அறிக்கை செய்யும் பொழுதுதான் நாங்கள் ரட்சிப்பை பூரணப்படுத்துகிறோம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இந்த வார்த்தையின்படி நாங்கள் விசுவாசிப்பதை அறிக்கை பண்ண கிருபையும் பலனும் தாங்க. வெட்கத்தினாலும் தயக்கத்தினாலும் வாய் திறந்து அறிக்கை பண்ண முடியாமல் இருக்கிற பிள்ளைகளுக்காய் செபிக்கிறோம். அவர்கள் இன்று முதல் இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படும்படி வாய் திறந்து கர்த்தரை அறிக்கை பண்ண உதவி செய்யும்படி மன்றாடுகிறோம். இயேசுவின் நாமத்தினால் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் என அன்பானவர்களை, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Luzern பட்டணத்திலே JEHM Mission என்கின்ற ஊழியங்களை செய்து வருகின்றோம். ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் ரெண்டு மணிக்கு லுசர்னிலே ஆராதனை நடைபெறுகின்றது. உங்களையும் அதில் கலந்து கொள்ள அன்போடு அழைக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.